இன்றைய உணவு. படைப்புகள் அனைத்தின் மீதும் நீர் அன்பு கூர்கிறீர். நீர் படைத்த எதையும் வெறுப்பதில்லை. ஏனெனில் நீர் எதையாவது வெறுத்திருந்தால் அதை படைத்திருக்கவே மாட்டீர். சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 11 அருள்வாக்கு 24. அன்பிற்குரியவர்களே, கடற்கரையில் கரை சேர்ந்த சோர்வுற்றோன், கோழை என இருவரும் கரங்கள் பல பற்றி தூக்கிட முதலுதவி செய்யப்பட்டு குடிப்பதற்கு குளிர் இளநீரும் கொடுத்து அத்தீவின் தலைவனிடம் அழைத்து செல்லப்பட்டனர். தீவின் தலைவன் இவர்களை விசாரிக்க வாழ வழி தெரியாமல் சோர்வுற்றோனும் கடனால் துன்புற்றவனாய் கோழையும் விபரீத முடிவை எடுத்ததாக கூறினர். கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பதையும் மறந்து ஆயுளை முடித்து கொள்ள திட்டமிட்டதால் இத்தீவுதான் உங்களுக்கு ஆயுள் தண்டனைக்குரிய இடம். இங்கிருப்போர் அனைவரும் உங்களை போன்றோரே. உங்களுக்கு கொடுக்கப்படும் வேலைகளை செய்து வாழ்நாளை இத்தீவிலேயே கழித்திட உத்தரவிட்டான் தலைவன். பேசும் மொழி புரியாதோருடனும் பல மொழிகளில் பழக்கப்பட்ட தலைவனுடனும் கொடுக்கப்பட்ட பணிகளை திறம்படச் செய்தவர்களாய் நாட்கள் ஓடின. வீட்டின் நினைவு வந்தவர்களாய் தலைவனிடம் கெஞ்சி கேட்டிட மறுத்த தலைவனோ, கடினமாக உழைக்கிறீர்கள், இன்னும் சிறிது காலம் இங்கே கழிக்கலாமே என்று கூறிவிட்டார். காலம் உருண்டோடிட சோர்வுற்றோன் ஊக்கம் பெற்றிட கோழை வீரனாய் மாறிட மீண்டும் தலைவனிடம் சென்று கடவுளையும் பிறரையும் அன்பு செய்து வாழ்வோம் என கெஞ்சி மன்றாடி அனுமதி பெற்றதுடன் சிறியதொரு பெட்டியையும் அன்பளிப்பாக பெற்றனர். பாதுகாப்பாய் வழி அனுப்பி வைக்கப்பட்டனர். மிகுந்த சிரமத்துடன் மகிழ்ச்சியுடன் வீட்டினை அடைந்து பெட்டியை திறந்திட அதனுள் பூங்கொத்து ஒன்றும் சிறிய பையினுள் தங்கக்காசுகளும் வைரக்கற்களும் உங்கள் உழைப்பின் ஊதியம் என எழுதப்பட்ட தாளுடன் இருந்திட கண்டனர். நீயோ கை நெகிழப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்பட்டாய். உன் வழியை எவரும் பயணம் செய்யவில்லை. நானோ உன்னை என்றென்றும் பெருமைப்படுத்துவேன். தலைமுறை தோறும் மகிழ்ச்சிக்கு உரியவனாக்குவேன். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 60 அருள்வாக்கு 15. புதிய ஆற்றல் பெற இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறை அருளால் புதிய ஊக்கம் புதிய பொலிவும் பெற்ற நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.